உயிர் குடிக்கும் கவனயீனம். கடந்த இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பத்து ஆறு இரண்டாயிரத்தி பதினைந்து வரையுள்ள எட்டு நாட்களில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் எண்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இக்காலப்பகுதியில் எழுபத்தொரு வாகன விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றில் அதிகமானவை சாரதிகளின் கவன இனத்தால் இடம்பெற்றவை என போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார்.
கவனயீனம் இன்று எல்லா தளங்களிலும் தலைவிரித்தாடுகிறது. சாரதியின் கவனயீனம் உயிருக்கு உலை வைக்கிறது. பெற்றோரின் கவனயீனம் பிள்ளைகளை வதைக்கிறது. கலவரங்களின் போதான காவல்துறையினரின் கவனயீனம் ஒரு சமூகத்தின் முதுகெலும்பை முறித்து விடுகிறது. உயர் அதிகாரிகளின் கவனயீனம் களவுக்கு களம் அமைத்துக் கொடுக்கிறது. மகப்பேற்று வைத்தியரின் கவனயீனம் சிசுவின் வருகைக்கு கதவடைப்பு நடத்துகிறது. புதுமண தம்பதியினரின் கவனயீனம் விவாகரத்தின் வாசல் வரை அழைத்துச் செல்கிறது. உணவுட்கொள்வதில் கவனயீனம் உடல் ஆரோக்கியத்திற்கு வேட்டு வைக்கிறது. வியாபாரத்தில் கவனயீனம் வாழ்வாதாரத்தின் வயிற்றில் இடிக்கிறது. பெற்றோர் மீதான பிள்ளையின் கவனயீனம் நல் வாழ்வை நசுக்கி விடுகிறது. வணக்க வழிபாட்டில் கவனயீனம் இறை சாபத்துக்கு தூபமிடுகிறது. வேண்டாம் கவனயீனம், தொடர்ந்தால் ஆபத்து வரும், கவனம்.